சார் நீங்க வந்துருமா, என்ன சாப்பிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்போ நிறுத்துவாங்கன்னு ஏதாவது கேட்டு இருப்பாங்க. இப்போ எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளோ பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று விடுவோம் தெரியுமா? அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லாக வந்து இருந்தது. தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி, அதாவது ஏதாவது ஒன்று கேட்டா இருக்கு, ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம்,
கார்த்தி சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்க. ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் எப்படி சார்? அதே மாதிரி தான், அதே தானா?
அதே மாதிரி தான்.
அட கடவுளே, வெள்ளேந்தியாவே வளர்த்துட்டாங்க சார். அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க
அவர் நிறையா சொல்லுவார், நான் அவ்வளோ கேட்கறது இல்லை என்ன சொல்லுவார்.
சார்? பாதி வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க.
நிறைய சொல்லுவார். இல்லை, அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், என்னை பற்றி ஏதாவது சொல்லுவார். இப்போ நான் சொல்லி தானே ஆகணும், எனக்கு நான் அவரை பற்றி சொல்கிறேன் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு ரிட்டர்னுக்கு ஏதாவது ஒன்று வந்து சொல்லி, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க.
எதுவும் நம்ப மாட்டேன் சார், அத்தனையும் உண்மையாக தான் சார் இருக்கு.
இல்லை, நான் சொல்கிறது உண்மை. இப்போ அவர் வந்து அவர் கொடுக்க போது வந்து ரியாக்ஷன். இப்போ நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார், இல்லாட்டி மேடையில் வந்து நல்ல விஷயமா சொல்லியிருப்பார். இப்போ என்னை பற்றி ஏதாவது ஒன்று கிண்டல் பண்ணணும், ஏதாவது ஒன்று சொல்லணுமேன்றதுக்காக வந்து சொல்லுவார்.
ஓ, இப்பவே டிஸ்க்ளைமர் போட்டீங்க நீங்க.
இல்லை, எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது.
ஓகே, அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள்லாம் இருந்திருக்கா சார்? நான் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப படுத்தி அப்படியே நச்சு பண்ற மாதிரி
இல்லை, ஆக்சுவலாக அந்த டீசரில் வர விஷயம்தான் படம் இல்லை. அந்த டீசரில் வர அந்த சீக்வன்சஸ், அது டீசர், அது வந்து ஒரு போர்ஷன் தான்.
டீசர்ல ஒரு அவ்வளோதான்.
இன்னும் நிறையா டெப்த் இருக்குது ஃபில்முக்கு.
ஓகே,
அண்ட் அது மட்டும் இவர் என்னை இரிட்டேட் பண்ணுறது மட்டும் இல்லை film.
எங்களுக்கு அவ்வளோதான் சார் காமிச்சாங்க, அதனால அதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டுட்டோம். அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க, ரசிக்கிற மாதிரி இருந்தது. அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம், ஒரு பிள்ளை, நல்ல பிள்ளை, எங்களுக்கு தெரியும் எங்கள் பிள்ளையை பற்றி, அந்த மாதிரி தான்.
Correct.
And நீங்கள் வந்து அதாவது நாங்கள் முதலே சொன்னோம், பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்கள் அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்போ பயங்கரமான ஒரு டெரராக வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர எமோஷனல் ரைடு வந்து கொடுத்துருக்காங்க. How special this is to யூல?
This is a very special film for me. இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I think நான் 1990ல் ஆரம்பித்தேன். Very very few films have given me this kind of positivity and this kind of இது. So it's very special. I think Prem is a creator, so all credit to.
Okay, சரி, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி தான் சார்.
சொல்லுங்க.
எல்லாருமே வந்து அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை, அரவிந்த் சுவாமி, இது எவ்வளோ தடவை உங்கள் காதுக்கு வந்திருக்கு? அதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அவங்களுக்கெல்லாம் என்னை பற்றி தெரியாதுன்னு தோணும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
இல்லை, நிஜம் நிஜம் அதான் அதான் நிஜம்.
நிறைய பஸ்
அவர் பாரு, ஆட்டுற தலையாட்டுறாரு பாருங்க.
என்ன ஆமா ஆமான்னா இல்ல, எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க, நம்ம இந்த மாதிரி இல்லையே, இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட, ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையேன்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க.
அவர் அக்ரி பண்றாரு பாருங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க
இல்லை, அதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படி தான் இருக்கேன்னு நம்பிடுறாங்க.
சார்? இப்பவும் அப்படிதான் சார் இருக்கீங்க, எப்படி பார்த்தாலும் நாங்கள் போஸ்டரே அப்படி பார்ப்போம் சார்.
சினிமாவில் அந்த மேஜிக் இருக்குல்ல. நிறைய பேர் வந்து சினிமாவில் பண்ணுறதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க ரியல் லைஃப்னு நம்புறாங்கல்ல.
சரி, சீக்கிரட்டா சொல்லுங்க, அப்படியே வந்து அப்படி இருக்கு, உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க, என்ன பண்றீங்க அப்படி?
அது மாதிரி தான் எனக்கும் வந்து. இல்லை, நிறைய விஷயம் தெரியாது. அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டீங்கன்றதுக்கோசரம்.
Okay, thank you sir, thank you so much. And டெஃபினட்டாக this is going to be a super duper film for you, for every one of us.
Thank you.
ஏன்னா எங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகான விஷயம் கொண்டு வரும்.
I think most importantly, it'll be a super duper film for the audience. It's not about.
S, எங்கள் எல்லாருக்கும் டெஃபினெட்லி thank you. ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது. அண்ட் ஃபீல் குட்டாக அழுவீங்கன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து எங்களுக்கு வேணும் சார், அதுதான் வந்து முக்கியமாக. Thank you sir, and so sweet of you always sir.
Thank you. No, thank you.
Thank you sir, thank you so much.
Thank you. You've been hosting.